அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஒயின் ஒயின்சாப்பில் நமக்கே ஒருத்தன் விபூதி அடிச்சுட்டானே ஐயா இந்த மேட்ரு நம்ம சங்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை காரி துப்பிடுவாங்க வாயே திறக்கக்கூடாது ஆமாம் சங்கத்துக்கு போனோமா சைலண்டாக ரிட்டன் வந்தமானு இருக்கணும் என்னது நம்ம நாக்குமுக்க முக்க குடிகர சங்கம் தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் அண்ணனை காணோம் எப்படியும் வந்துடுவார்ரா கடைத்து இருக்கிற நேரம் ஆச்சுல்ல அதனால் இப்போ வந்துக்கிட்டு இருப்பார் சங்கத்தில் இப்போ நம்மளை பற்றி தான் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கோம் தினம் நம்ம சங்கத்துக்கு நடந்தே வர வேண்டியதாக இருக்குது முதல் ஒரு வண்டி வாங்கணும் இருந்து வண்டி வாங்குறது வண்டி வாங்குற காசை தான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சுக்கிட்டு இருக்கமே ம் குடியன்னி பாட்டினாதான் வண்டி வாங்க முடியும் போல இருக்கு ஆனால் குடியன்னி பாட்டிட்டா எதுக்கு வண்டி சங்கத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே ஒரு வழியா பொடி நடைய சங்கத்துக்கு வந்தாச்சு அதோ அண்ணன் வந்துட்டாரு வாங்கண்ணே என்னடா நடக்குதுண்ணே உங்களை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் எதுக்காக என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்னனே நீங்கள் கடைக்கு கிளம்ப வேண்டாமா அதுக்காகத்தான் ஏண்டா இன்னைக்கு இவ்வளோ அக்கறையாக எதிர்பார்க்குறீங்க ஏன் கடைப்பக்கம் ஒருத்தனை கூட காணோம் கையில் சுத்தமாக பணம் இல்லைண்ண இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்போமே டேய் நேத்து நீங்கள் வர சொல்லலைனாலும் நேற்றுக்கு நான் கடைக்கு போயிருந்தேன்டா என்னது எங்களை விட்டுட்டு கடைக்கு போயிருங்களா நம்ம சங்கத்தோட கொள்கை என்ன அடித்தா எல்லாரும் ஒன்றா அடிக்கணும் இல்லைன்னா யாருமே அடிக்கக்கூடாது கொள்கை எல்லாம் எனக்கு தெரியும்படி நீங்கள் மட்டும் தனியா போனீங்க ஆஹா நம்ம சூழ்நிலை தெரியாமல் வசமாக ஐயா டேய் அத்திர அவசரத்துக்கு போகிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கக்கூடாதுரா புரியுதா திடீர்னு நினைத்து சரக்கடிக்கணும்னு தோணுச்சு எனக்கும் பட்ஜெட் ப்ராப்ளம் அதனால தான் தனியாக கிளம்பி போயிட்டேன் எவ்வளோண்ணே அடிச்சிங்க ஆஹா கேட்டானேயா ஒரு கேள்வி இதுக்கு இப்போ நாம் என்ன பதில் சொல்கிறது கடைக்கு போகணுன்னு சொல்லிவிட்டு சரக்கு சொன்னா சொன்னால் அசிங்கமாக இருக்கும் டேய் அதிகமாகலாம் அடிக்கலடா ஒரே ஒரு கட்டிங் தான் அப்போ சைடிஸு ஆஹா சைடீஸை ஐயா ஒரே ஒரு ஆம்லெட்டில் கதையை முடிச்சுட்டு வந்துட்டேன் எப்படியோ நேற்று கட்டிங் அடிச்சிட்டிங்க சங்கத்தோட விதிகளை மீறி நீங்கள் தனியாக கட்டிங் அடிச்சது தப்பு தானே என்ன அடிச்சீங்க தெரிஞ்ச மாதிரிலாம் பேசக்கூடாது நேத்து நான் கட்டிங் அடிச்ச மேட்ரு எனக்கு மட்டும் தான் தெரியும் என்னென்ன நீங்க அது என்ன அவ்வளோ சீக்ரெட் மேடரா சீக்ரெட் மேட்டரே தான்டா போதுமா புதுசா ஆரம்பிச்சிருக்கிற நம்ம நாக்கமுக்கு குடிகார சங்கத்தை பத்தி ஊருக்குள்ள என்னடா பேசிக்கிறாங்க இப்படி ஒரு சங்கம் தேவையானு கேட்குறாங்கண்ணே குடிப்பழக்கம் இல்லாதவன் கேட்டிருப்பான் ஆமா டேய் அவங்களுக்கு தேவையில்லாம இருக்கலா நமக்கு தேவை புரியுதா நாம என்ன வீடு வீடா கலெக்ஷன் பண்ணியா குடிக்கிறோம் இல்ல அங்க இங்கன்னு திறள் நிதி வசூல் பண்ணியா குடிக்கிறோம் இல்ல ஊசிக்கு அலையிறோமா உழைச்சி தானே குடிக்கிறோம் நாம உழைச்சி தானே குடிக்கிறோம் அப்புறம் என்ன யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க என்னது மதிக்க மாட்டேங்கிறாங்களா டேய் அவங்க எங்கடா நம்மளை மதிக்காம இருக்காங்க நாம தான் அவங்க சொல்றத மதிக்காம குடிச்சுக்கிட்டு இருக்கோம் புரியுதா எதையுமே டெக்னிக்கலா யோசிக்கணும் டெக்னிக்கலா யோசிக்கிறதுனால தானே நீங்க தலைவரா இருக்கீங்க அது நம்ம எதுக்கு இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு ஆனால் நமக்கு இருக்கா அதனால தான் ஆரம்பிச்சிருக்கோம் புரியுதா நம்ம ஊருக்குள்ள குடிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நாம் தான் போய் முன்னாடி நிற்கணும் புரியுதா குடிக்கிறவங்கெல்லாம் யாருடா எல்லோருமே நம்ம சகோதரர்கள் புரியுதா அண்ணே இன்னைக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குனே ஆஹா சங்கம் ஆரம்பித்து கொஞ்ச நாள் கூட ஆகலை அதுக்குள்ள கம்ப்ளைண்ட் அப்போனா நம்மளை எவ்வளோ நம்புகிறாங்க இப்போ தெரியுதா ஏன் சங்கம் ஆரம்பித்தோன்னு முதல்ல அது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்கடா ஒருத்தன் சரக்கடிச்சிட்டு இருக்கல இன்னொருத்தன் போய் ஊருகாய தொட்டுக்கலாமான்னு கேட்டிருக்கான் அப்புறம் தொட்டுக்கன்னு சொல்லியிருக்காங்க ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான் தொட்டு நாக்குல வச்சுட்டான் ஆஹா இது நம்ம மேட்டராச்சே எது இவனுங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனும் அது கம்ப்ளைண்டா வந்திருக்குது ஐயா அங்க நம்மளை படுத்துனது பத்தாதுன்னு சொல்லி சங்கத்துக்கே வந்து நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கானா ஐயா வாங்க வக்கு எதுக்கு கடைக்கு போகணும் கடையில் மற்றவங்க சரக்கு கேட்டால் அது கெத்து சைனீஸ் கேட்டால் அது வெத்து இவனும் ஒரு வெத்து தானே இவனை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கண்ணே ஆஹா தொட்டு நாக்கில் வச்சது நாம தான் தெரியாமல் ஆள் ஆளுக்கு நம்மளை கழுவி ஊத்துறாங்க இல்லையா டெய் அந்த ஊறுகாயை தொட்டு நாக்கில் வச்சோன்னு கொஞ்சம் மரியாதையாக பேசுடா அவனுக்கு என்னென்ன மரியாதை இருக்குது தொட்டுக்கு வந்தானே கேட்டான் அது அவன் தொட்டு நாக்கில் வச்சான் மானம் கெட்டவன் ஒரு ஊர்க் கூட வாங்க வைக்கலாம எதுக்கு சப்புக்க போறான் அம்மா எதுக்காக அடிச்சிங்க அடிச்சிங்கடா ரொம்ப ஓவரா போற அவனை சொன்னான் உங்களுக்கு என்ன கோவம் வருது டேய் அந்த ஊர்காய தொட்டு நாக்குல வச்சது நான்தான்டா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க